வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia versus Ukraine கான்ஃபிளிக்ட்ல நிறைய எஸ்கலேஷன் ஒன்று ஒன்றா கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். எங்களோட ஆட்சிக்கு உட்பட்ட கிரைமியா மேலே தாக்குதல் நடத்துறீங்களா, அது பத்தாதுன்னு எங்களோட கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்துறீங்களா, உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு ரஷ்யா சமீபத்தில் யுக்ரைன் சார்ந்த ஒரு எச்சரிக்கை முன் வச்சாங்க. எச்சரிக்கை முன் வச்ச அடுத்த சில நிமிஷங்கள்லேயே யுக்ரைன் தலைநகர் கீவ் மேல ரஷ்யாவோட மூர்க்கத்தனமான தாக்குதல் அப்படின்றது அரங்கேற ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் கீவ் பகுதியில் ஏவுகணை மழை பொழிய வைக்க தான் பட்டுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மேல ரஷ்யா என்ன பண்ணுச்சு, இந்த பிளாக் சீ இருக்குல்ல கருங்கடல் பகுதி, இதை சார்ந்து எந்த ஒரு யுக்ரைனிய தானிய கப்பலும் போயிட்டு வரவே முடியாதுன்ற அளவுக்கு பகிரங்கமா சொல்லிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட ஒப்பந்தத்தை நாங்க கால வரையறை இன்றி நிறுத்தி வைக்கிறோம்னுட்டாங்க. It means தானிய ஏற்றுமதி கூட இதுக்கப்புறம் பிளாக் சீ பகுதி சார்ந்து நடக்காதுன்னு அர்த்தம். இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டாங்க. இதை யுக்ரைன் தெளிவாக புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா அவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, ஏங்க நாங்களாம் அட்டாக்லாம் பண்ண கிரைமியா மேலே வேற யாரும் நடத்திருக்காங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் ரஷ்யா இதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்க தயாரா இல்லை. அதனால தான் அவங்க பதிலடின்றதை ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. சரி, யுக்ரைன் என்ன பண்ணுவாங்க, கப்பல்களை அந்த பக்கமாக போக்குவரத்துக்காக பயன்படுத்த மாட்டாங்க, நிறுத்தி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா இல்லை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இது மாதிரி கிட்டத்தட்ட எட்டு கப்பல்கள் பிளாக் சீ வழியாக பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ யுக்ரைனுக்குள்ள இருக்க உணவு தானியங்களை இந்த கப்பலில் வச்சு சுமந்துட்டு போறதா அந்த நாட்டோட அதிபர் ஜெலன்ஸ்கியே சொல்லியிருக்காப்புல. ஆனா ரஷ்யா ஏற்கனவே சம கோபத்துல இருக்கு. அந்த பக்கம் எந்த கப்பல் போக்குவரத்தும் நடக்கவே கூடாதுன்றாலும் சொல்லி வச்சிருக்காங்க. அதையும் மீறி இந்த எட்டு கப்பல்கள் போகுதுன்னா என்ன ஆக போதோ தெரியலங்க. இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி முடிச்ச பிற்பாடு ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரஷ்யா இப்போ அந்தளவு கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மத்தியில இந்த கப்பல்கள் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இந்த விவகாரத்தோட வீரியம் எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு மட்டும் இல்லை, யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவருக்கே தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. இந்த கப்பல்கள் பயணத்தை ஆரம்பிச்ச அடுத்த செகண்டே அந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உலக நாடுகளுக்கு உணவு தானியம் தேவை, யுக்ரைன்ல இருந்து தான் அது அதிகப்படியாக ஏற்றுமதி ஆகிட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறமும் அப்படிதான் ஆகணும். நாங்கள் மட்டும் உணவு தானியங்களை உலக நாடுகளுக்கு கொடுக்க மறுத்துட்டோம் அப்படின்னா பட்டினியால் பல பேர் உயிரிழப்பாங்க. ஸோ அதனால தான் ரிஸ்க் எடுத்து இந்த கப்பல்களை இங்கிருந்து அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக எங்க கன்க்ளூஷன் கொடுக்குறாப்புலன்னா, இந்த கப்பல்களை பாதுகாக்க வேண்டியது உலகத்தோட கடமைன்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? பக்கத்து நாடுகள்லாம் பாதுகாப்புக்கு அங்கே கப்பல்களை அனுப்பி விடணுமா, இதுதான் அதுக்கான அர்த்தம். அப்படி அனுப்பி விட்டா உலகப்போர் மூன்றாவதுங்க. இந்த விஷயம் அவருக்கு நல்லா தெரியும். ஹெல்ப்புக்கு பல நாடுகள் வராது, ஏன் அமெரிக்காவே வராதுன்னு தெரியும் அவருக்கு. தெரிஞ்சும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. இது எங்க போய் விட போகுதுன்னு தெரியல. சரி, கடல் பகுதி சார்ந்துதான் இப்பேற்பட்ட ஒரு பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்குன்னு பார்த்தா இந்த யுக்ரைன் வான் பரப்பு இருக்குல்ல, அங்கேயே இப்போ உச்சகட்ட பரபரப்பு நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஈரானோட ட்ரோன்ஸ்லாம் இருக்குல்லங்க, அது இன்னும் அதிகப்படியா ரஷ்யா பயன்படுத்த போதான். இப்பேற்பட்ட ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. இதுக்கு மத்தியில ஒரு யுக்ரைனிய பைலட் ஒருத்தர்கிட்ட ஒரு சில ஊடகங்கள் பேட்டி எடுத்திருந்தாங்க. அதாவது யுக்ரைன் களத்துல ரஷ்யாவை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்க அந்த யுக்ரைன் விமானப்படை இருக்குல்ல, அதுல இருக்க ஒரு முக்கியமான ஜெட் பைலட்டுங்க அவர். அவர் என்ன சொல்றாப்புல, இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சப்ப it means பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வாக்குல பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட விமானப்படை இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்றப்ப யுக்ரைன் விமானப்படை ஒரு எறும்பு மாதிரி தான். அதாவது ரஷ்ய விமானப்படையோட பத்து மடங்கு பலத்துல யுக்ரைன் விமானப்படை ஒரே ஒரு மடங்கு மட்டும் தான் பலத்துல இருக்கு. அப்படிலாம் இருக்கிறப்ப ரஷ்யா உங்களை ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு பல பேர் எங்ககிட்ட சொன்னாங்க. அதுவும் சில மணி நேரங்கள் கூட ரஷ்ய விமானப்படை கிட்ட யுக்ரைன் விமானப்படையால தாக்கு பிடிக்க முடியாதுன்னா சொன்னாங்க. ஆனா இப்ப நாங்க நிலைமையை தலைகீழா மாத்திருக்கோம். ஒட்டுமொத்த யுக்ரைனையும் காக்கிற கவசமா யுக்ரைன் விமானப்படை தான் இருக்குன்னு அந்த பைலட் அவ்வளோ பெருமிதமா சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, அவங்களுக்கு இப்ப இருக்க பெரிய தலைவலி சம்பந்தமா ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காருங்க. இவ்வளோ நாளாக நாங்கள் கிட்டத்தட்ட எட்டரை மாதங்களை கடந்து போயிட்டு இருக்க இந்த கான்ஃபிளிக்ட், இவ்வளோ நாட்களாக நாங்கள் சரியாக தான் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், ரஷ்யாவுக்கு பின்னடைவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் சமீப காலமாக அவங்க இந்த ட்ரோன்ஸ்லாம் பயன்படுத்துறாங்கல்ல, இதுதான் எங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கு. அந்த ட்ரோன்ஸையும் அவங்களோட மிசைல்ஸையும் கண்டுபிடிச்சு அழிக்கிறது தான் எங்களுக்கு பெரிய டாஸ்காக இருக்குன்னு அந்த பைலட் சொல்லியிருக்காப்புல. எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தது நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சரி, ரஷ்யா கிட்ட நிறைய ட்ரோன்ஸ் இருக்குன்னே வச்சுக்கலாம், அதில் பெரும்பாலும் ட்ரோன்ஸ் அவங்க ஆல்ரெடி இந்த யுக்ரைன் காலத்தில் இழந்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நஞ்ச ட்ரோன்ஸ் தானே இருக்கும், அதே அடிச்சு காலி பண்ணிட்டா இந்த யுக்ரைன் விமானப்படைக்கு அதுக்கப்புறம் தலைவலியே இருக்காது அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த நினைப்புல மண்ணை தூக்கி போடுற மாதிரி தான் ஷாக்கிங்கான ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. இதை வெளியிட்டிருக்கிறது பாரிஸை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஆய்வு அமைப்பு. என்ன சொல்றாங்க, ரஷ்யாவுக்கு கூடுதலா மூவாயிரத்து ஐநூறு ட்ரோன்ஸை தர்றதுக்கு ஈரான் தயாரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இருக்கிறத காலி பண்ணலான்னு யுக்ரைன் விமானப்படையினை நினைச்சுக்கிட்டு இருந்தா எக்ஸ்ட்ரா இத்தனை ட்ரோன்ஸ் வந்து இறங்குச்சுன்னா அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப கொடுமை இது. இந்த புகைப்படங்களை பார்த்ததும் குழம்பி இருப்பீங்க, என்னப்பா யுக்ரைன் ராணுவத்தை பத்தி அப்டேட் கொடுப்பேன்னு பார்த்தா யூஎஸ் சோல்ஜர்ஸை பத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் இருக்குங்க, சமீபத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களே ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருந்தாப்புல. இது போல ரஷ்ய வீரர்களுக்கு எதிராக மேற்குலக நாடுகள் யுக்ரைன் ராணுவத்துக்காக நிறைய ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்க எவ்வளவு சொன்ன நீங்க கேட்க மாட்டீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் யுக்ரைனிய ராணுவ வீரர்கள் தான் பயன்படுத்துறாங்களான்னு கொஞ்சம் பார்த்துட்டு கொடுங்க. ஏன்னா ஆயுதங்களை வர்ற வழியிலேயே பல பேரும் திருடி அதை பிளாக் மார்க்கெட்ல வித்துக்கிட்டு இருக்காங்க, கள்ள சந்தையில. இந்த டார்க் வெப்லாம் இருக்கே, அதுல பயங்கரமா புழக்கத்துல போயிட்டு இருக்கு இந்த விற்பனை. அமெரிக்கால தயார் பண்ணப்பட்ட ஒரு ராக்கெட் லான்ச்சரை கூட முப்பத்தி மூணாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு டார்க் நெட்ல இது போல போட்டு விளம்பரப்படுத்தி அதை வித்துக்கிட்டு இருக்காங்க. அது எதுன்னு பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள்.
விளாடிமிர் புட்டின் பக்கமும் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட நடுநிலையை அணுகுவாங்களே இந்த ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்டை, அந்த சர்வதேச அவதானிகள் கிட்ட இருந்தும் வந்துச்சு. சரி, என்ன உண்மை இருக்க போகுது அப்படின்னு நம்ம நூல் பிடிச்சி போனா ஒரு பக்கம் மேற்குலக நாடுகளும் ஒத்துக்கிச்சு, ஆமா ஆயுதங்கள்லாம் திருட போகுது அப்படின்ட்டு. யுக்ரைன் ராணுவமும் ஒத்துக்கிச்சு, ஆமா ஒரு சில ஆயுதங்கள் வரத்து அப்படின்றது கம்மியா இருக்குன்னு. எல்லாருக்கும் அந்த உண்மை புரிஞ்சுது. ஸோ ரெண்டு தரப்பு அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப நடுவில் ஒரு சில குழுவினர் ஆதாயம் பார்த்துட்டு இருக்கான்னு தெளிவான உண்மை கிடைச்சது. இந்த உண்மையை திரும்பவும் பட்டவர்த்தனமா நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி தான் இந்த புகைப்படங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த அமெரிக்கன் சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்றாங்க, யுக்ரைனுக்கு அனுப்புற இந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல முதல்ல தேக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ற இடத்துல இருந்து எத்தனை ஆயுதங்கள் இங்கே இருக்கு, அங்கே எத்தனை ஆயுதங்கள் போய் சேருது, இந்த லிஸ்ட்டை மேட்ச் பண்றாங்க. அப்படி ஒரு ஆயுதம் குறைஞ்சதுனாலும் இந்த ரூட் இருக்குல்ல, ஆயுதங்கள் அனுப்புன ரூட்டு, இதை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி அந்த ஆயுதங்கள் எப்படி மிஸ் ஆச்சு, இது சம்பந்தமான விசாரணை ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த யூஎஸ் மிலிட்ரி டீம்லாம் இப்போ இறங்கியிருக்கு உள்ள. சரி, மொத கட்டமாக பார்த்தீங்கன்னா தேக்கி வைக்கிற இடத்துல மட்டும் தான் இருப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் இந்த குறிப்பிட்ட ஆயுதங்களை நிலைநிறுத்திருப்பாங்களே அந்த இடங்கள் வரைக்கும் போய் சோதனை பண்றதுக்கு ஒரு சில மிலிட்ரி அபிஷியல்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்க அரசு. என்னப்பா மற்ற நாடுகளுக்கு இல்லாத அக்கறை அமெரிக்காவுக்கு எதுக்கு, அவங்க இருந்தாலும் இறங்கி வந்து பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா இங்கதான் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். இது ஆக்சுவலா அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்க ஈகோவாரா போயிட்டு இருக்கு. இதனாலதான் அமெரிக்கா இருக்கிற ஃபண்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்காங்க, யுக்ரைனுக்கு இருக்கிற ஆயுதங்களை கொடுக்கறதுக்கும் தயாரா இருந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல யுக்ரைன் ராணுவத்துக்கு அதிகப்படியா பணத்தை கொடுத்ததும் அமெரிக்கா தான், அதிகப்படியா ஆயுதங்களை கொடுத்ததும் அமெரிக்கா தான். ஒரு பொருளை கொடுத்து உதவி பண்றது பெரிய விஷயம் இல்லை, அந்த உதவி கரெக்டா போய் சேருதா இல்லையா அதையும் பார்க்கணும், வாட்ச் டாகா இருக்கணும். அந்த வேலையை தான் இப்ப யூஎஸ் கையில எடுத்திருக்கு. திருட்டு பயம் அப்படின்றது எது வரைக்கும் போயிருக்கு பாத்தீங்களா? இந்த மனுஷனை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல சம தில்லுபா உனக்கு அப்படின்னு அவர் வாழ்த்துறதா புகழ்ந்து பேசுறதா எனக்கு புரியல மக்களே, நீங்களே முடிவு பண்ணுங்க. சொல்லி முடிச்சிடறேன் என்ன மேட்டர்னு சொல்லிட்டு. இவர் பேரு ஆலெக் டின்கோவ். இந்த ரஷ்யாவோட மிகப்பெரிய பில்லியனர்ஸ்லாம் இருப்பாங்களே, மிகப்பெரிய ஆலிகார்ஸ்லாம், அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் தான் இந்த ஆலெக். இவர் தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு பெரிய விஷயத்தை அப்படியே ஓப்பனா போட்டு அடிச்சாருங்க. ரஷ்யா விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, இவரை பத்தி கடுமையான சாடல், ரஷ்யாவை பத்தி ரொம்ப கடுமையான சாடல், இதெல்லாம் ஒரு நாடான்னு கேட்கிற அளவு பேசியிருக்காருங்க. என்னென்ன சொல்லியிருக்காப்புல, அமைதியான அண்டை நாடான யுக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்திருக்கு, இது மாதிரி ஒரு இனவெறி நாட்டை சேர்ந்தவன் நான் அப்படின்றத சொல்றதுக்கு வெட்கப்படுறேன்னு சொல்லியிருக்காப்புல. நான் இனிமே அந்த கண்ட்ரோட அசோசியேட்டே இல்லைன்ற மாதிரி அந்த பதிவுல போட்டிருக்காப்புல. யுக்ரைன்ல குழந்தைங்க பெண்கள்லாம் என்னங்க பாவம் பண்ணாங்க, அவங்கள எதுக்காக போட்டு சாகடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அரசாங்கங்களுக்கு இடையில பிரச்சனைனா நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, ஆனா அங்க அப்பாவி மக்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த தவறும் செய்யாம இந்த பெண்களும் குழந்தைகளும் சாகுறாங்கன்னா இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் இப்ப கொதித்து எழுந்திருக்க மாதிரியே என்னை பார்த்து இன்னும் நிறைய ரஷ்ய பணக்காரங்கள்லாம் ரஷ்ய தொழிலதிபர்கள்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. It means என்னை ஃபாலோ பண்ணுவீன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி மட்டும் ரஷ்ய தொழிலதிபர்கள் எல்லாரும் என் ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா அது விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவருக்கு விடுற பெரிய அடியா இருக்கும், அவருக்கு மிகப்பெரிய பலவீனம் ஏற்படும், பொருளாதாரத்துல ரஷ்ய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். இதோட அல்டிமேட் ஸ்டேஜா விளாடிமிர் புட்டின் தோல்வியை தழுவுவார்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
இதை அவர் சொல்றாருன்னா, அது ஒரு ரஷ்யன் சொல்றாருன்னா ரஷ்யாக்குள்ள எந்த அளவுக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும் பாருங்க. இந்த மனுஷன் எவ்வளவு கடுப்பா இருப்பார் யோசிச்சு பாருங்க. இல்ல ஹைலைட் என்னன்னா, அந்த போஸ்ட் அவரு தைரியமா போட்டுட்டாப்புல, அதுக்கப்புறம் போஸ்ட் மாயம், என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ. அதுக்கப்புறம் அவரோட ஆதரவாளர்கள் சொன்னது இல்லப்பா திருப்பி இருக்குப்பா அதுலயே பார்த்தோம்பா அப்படின்றாங்க. ஃபுல்லா அது சார்ந்த நிறைய ஆதரவு போஸ்டா வந்துகிட்டு இருக்கு, எதிர்ப்பு போஸ்டா நிறைய வந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நோய்வாய்ப்பட்டவருங்க ஓலெக் அப்படின்றவர். இந்த அளவு பிரச்சனை உடம்புல இருக்கும் போதே மனுஷன் இவ்வளவு தூரம் பேசுறாருன்னா இதுக்கப்புறம் அவர் இருக்கிற ஒவ்வொரு நாளும் போனஸ் தான். ஸோ அதனால இது போல விஷயங்களை இப்பயாவது தைரியமா பேசலாம்னு அவர் பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, அமெரிக்காவோட ஊதுகுழலா இவர் செயல்படுறாருன்னு சொல்றாங்க. ஸோ ஒலகின்ற இந்த மனுஷனை எப்படி பாக்குறதுன்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு பெரிய எஸ்கலேஷன், இந்த ரஷ்யா மட்டும் அணு ஆயுதத்தை பிரயோகிக்காம போயிட்டாங்கன்னா அப்படின்ற டவுட் இருக்குல்ல, அந்த டவுட்டுக்கு இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அவங்க அதை பண்ணலை அப்படின்னா இதை பண்ணுவாங்கன்னு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. It means இந்த விண்வெளியில சுற்றிக்கிட்டு இருக்க சேட்டலைட்ஸ் இருக்குல்ல, அதுலயும் குறிப்பா அமெரிக்காவோட சேட்டலைட்ஸ், அதை காலி பண்ணி அடிக்கிற வேலையை ரஷ்யா பண்ணலாம்னு இப்போதைக்கு ஒரு தகவல் வெளியே கசிஞ்சிருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு விபத்து மாதிரி அந்த சேட்டலைட்ஸை காலி பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ரஷ்யா கிட்ட பார்த்தீங்கன்னா டிஏ அசாட்ஸ், அதாவது direct ascent anti satellite weapons, இது கையிருப்பில் இருக்கு. இதோட சோதனைகளை அடிக்கடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா லியோ, எல்இஓன்னு சொல்லுவாங்க, லோ எர்த் ஆர்பிட். இந்த அளவு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பது கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். அந்த அளவு வரைக்கும் மேலே போய் தாக்க வல்ல மிசைல்ஸையும் ரஷ்யா கையில வச்சிருக்காங்க. இதெல்லாம் மட்டும் பண்றாங்க அப்படின்னா, லியோ சார்ந்து பண்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்டார்லிங் ப்ராஜெக்டா இருக்கட்டும், இரிடியம் ப்ராஜெக்டா இருக்கட்டும், மேக்ஸலா இருக்கட்டுமே, நிறைய சேட்டலைட் இமேஜ்லாம் பார்ப்போமே, இப்படி எல்லாத்தோட சேட்டலைட்ஸும் காலியாக்கும். அடபோப்பா இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சிலர் நினைச்சீங்கன்னா, ஆக்சுவலாக நானும் முதல்ல இப்படிதான் நினைச்சேன். அதுக்கப்புறம் என் கண்ணில் ஒரு தகவல் மாட்டுச்சுங்க. இதையும் இந்த விஷயத்தை கனெக்ட் பண்றப்ப ஓ வாய்ப்பு இருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால மக்கள் உங்க பார்வை கொண்டு வந்திருக்கேன். அப்பேற்பட்ட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ரஷ்யா ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருந்தாங்க, சோயூஸ் ராக்கெட். இந்த ராக்கெட்டை வெறுமனே லான்ச் பண்ணல, அதுக்குள்ள சேட்டலைட்ஸை பொறுத்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சேட்டலைட்ஸை விண்வெளியில வெற்றிகரமா நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ராக்கெட் பயணமே. ஆக்சுவலாக அது ஒரு மிலிட்ரி சேட்டலைட்டுங்க, புரியுதா? ஆனா அது எப்பேற்பட்ட மிலிட்ரி சேட்டலைட், எதுக்காக அவங்க விண்ணில் செலுத்தி இருக்காங்க, அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, எப்படி எப்படிலாம் செயல்பட போகுது, எந்த தகவலும் இப்போ வரைக்கும் வெளியே வரல. ஹைலி கிளாசிஃபைடா அந்த ஒவ்வொரு தகவலும் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அளவு ஒரு வேலையை இப்போ ரஷ்யன்ஸ் பார்த்துருக்காங்க அப்படின்னா இது எதுக்காகவா இருக்கும்? ஸோ இதுக்காக தான் சொல்றேன், இது சார்ந்த சந்தேகம் அப்படின்றது இந்த குறிப்பிட்ட மிலிட்ரி சேட்டலைட் லான்ச் இருக்கு பார்த்தீங்களா, இதுல கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது யுக்ரைன் ஆதரவாளர்களுக்கு ஒரு நற்செய்தினே சொல்லலாம். இதுல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா நான்கு நிலப்பரப்புகளை தன்னகத்தை இணைச்சி அது இனிமேல் தங்களோட நாடுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்களே, அதை ஐநா ஏத்துக்கல, அது வேற விஷயம்.
அறிவிச்ச பிற்பாடும் அந்த பகுதிகளில் சண்டை போய்கிட்டு தான் இருக்கு. இன்னும் அந்த நான்கு நிலப்பரப்புகள்ல ரெண்டு ஓகே சேஃப் ரஷ்யா கையில இருக்கு, இன்னும் ரெண்டு இடுபொருள் இருந்துகிட்டு இருக்கு. எப்ப என்ன ஆகுமோன்னு தெரியாம. இதன் ஒரு பகுதியா பாத்தீங்கன்னா இந்த கெர்சான் பகுதி இருக்குல்லங்க, அங்க இருக்க நீப்பர் ரிவர் சார்ந்து மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு திசைகளே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதிர் எதிர் திசையில. அந்த பகுதியில இருக்கிற மக்கள்ல ஒரு திசையினரை மட்டும் பாதுகாப்பா வெளியேறுங்க அப்படின்ட்டு ரஷ்யா சமீபத்துல அறிவிச்சிருந்துச்சு. யார் அறிவிச்சா? ரஷ்யா அறிவிச்சிருந்துச்சு. என்ன காரணம்னா, யுக்ரைனிய வீரர்கள் இருக்காங்களா, அங்க திடீர்னு எழுச்சி பெற்றிருக்காங்க. அங்க அவ்வளோ பேர் ஒண்ணு சேர்ந்து ரஷ்ய வீரர்களை பின்வாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க சண்டை பெருசா மாறும் ரஷ்யாவுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ஒரு திசையில இருக்க மக்களை மட்டும் முதல்ல வெளியேற சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, இன்னும் கூடுதலா பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் இருக்கீங்களே, நீங்களும் பாதுகாப்பா வெளியேறிடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு மட்டும் தெளிவா தெரியுது மக்களே. அதோட எண்டு என்ன வரப்போகுதுன்னு தான் தெரியல. யுக்ரைன் அந்த இழந்த நிலப்பரப்புகளை திரும்ப மீட்க போறாங்களா, இல்ல ரஷ்யா ஆக்கிரமிச்ச பகுதியை ஆக்கிரமிப்புல வச்சிருக்க போறாங்களான்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் யுக்ரைன் என்ன சொல்லுது, இதுவே ஒரு போர்க்குற்றம் அப்படின்றாங்க. அதாவது பொதுமக்களை பாதுகாப்பா வெளியேற்றிய பிற்பாடு தான் அங்க சண்டைன்ற ஒண்ணு ஆரம்பமாகணும். அதுக்கு முன்னாடி ரஷ்யன்ஸ் ஆல்ரெடி அங்க நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க, பொதுமக்களோட பொதுமக்களா கலந்து அவங்க வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. அது எதுன்னு பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி இது ஒரு போர்க்குற்றம்ன்றாங்க. இப்ப நான் சொல்ல போற அப்டேட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் இந்த ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல. இந்த ஐநா பாதுகாப்பு சபை இருக்குல்ல, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், இதுல ரஷ்யாவுக்கு எதிராக தான் தீர்மானங்களும் வாக்கெடுப்புகளும் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனா இப்ப என்னன்னா, ரஷ்யாவே ஒரு வாக்கெடுப்பை கோரிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி நிறைய பண்ணிருக்கீங்க எங்களுக்கு எதிராக, அதெல்லாம் விட்டுருங்க, நாங்க கேட்குற அந்த ஒரு விஷயம் சார்ந்து இதுக்கு எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துங்கன்றாங்க. என்ன அது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வாக்குல ஒரு முன்னூற்று பத்து பேஜஸ் கொண்ட ஒரு டாக்குமெண்ட்டை, ஒரு விரிவான டாக்குமெண்ட்டை யூஎன்எஸ்சியில ரஷ்யா சமர்ப்பிச்சது. அதுல என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அமெரிக்காவோட உதவியோடு யுக்ரைனுக்குள்ள பல ஆய்வகங்கள்ல ரசாயன ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இல்லீகல், மனுஷ குலத்துக்கு எதிரானது. அப்பேற்பட்ட மிலிட்ரி பயாலஜிக்கல் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இது எல்லாம் சார்ந்த விசாரணை நடத்தணும், இது சார்ந்த வாக்கெடுப்பை நடத்துங்க அப்படின்னு தான் யூஎன்எஸ்சியில ரஷ்யா இப்போ கேட்டிருக்கு. ஏன்னா வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பு ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் தான் விசாரணை கூட அமைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படும். ரஷ்யா எது கேட்குறான்னு தெரியுதா இப்போ உங்களுக்கு? இதை சார்ந்த ஒரு விதியை ரஷ்ய பிரதிநிதி ஐநா பாதுகாப்பு சபை சார்ந்த முன்வைக்கிறாருங்க. என்ன சொல்றாப்புல, nineteen seventy two biological weapons convention இருக்குல்ல, இதுல ஆர்டிகல் சிக்ஸ் இதை மேற்கோள் காட்டி இப்பேற்பட்ட விதி இருக்கிறப்ப நீங்க எப்படி எங்களோட கோரிக்கையை புறந்தள்ள முடியும்? பயாலஜிக்கல் வெப்பன் தடை செய்யப்பட்டதா மனுஷ குலத்துக்கு எதிராக இங்க இருக்குன்னு தெரிஞ்சுதானே பண்ணோம், அது எல்லாம் எப்படி இங்க திருப்பி உருவாக்கலாம்? அப்ப அமெரிக்கால மிகப்பெரிய குற்றவாளியா இருக்கு, இதை பத்தி வாக்கெடுப்பு நடத்தியே தீரணும்னு ரஷ்யா இப்ப போர்க்கொடி தூக்கி இருக்கு. மக்களே, எனக்கு கிடைச்ச அப்டேட், நான் ரிசர்ச் பண்ண எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், தொடர்ந்து கொடுக்க தான் போறேன். அண்ட் இந்த கண்டென்ட் சார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம சிந்திச்சே ஆகணும். நான்றதை விட பார்க்குற மக்கள் நீங்க சிந்திச்சாகணும். ஏன்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியணுன்றதுக்காக தான் தினமும் இந்த ரிசர்ச் பண்ணி கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வீடியோ முழுசா பார்க்குறானு கூட தெரியல, ரஷ்யாவுக்கு ஆதரவாகவே வீடியோ இருக்கு, யுக்ரைனுக்கு ஆதரவாகவே வீடியோ இருக்கு அப்படின்னு முத்திரை குத்த ஆரம்பிச்சிடுறாங்க.
நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதை கொடுக்கறது எங்க வேலை கிடையாது. ஆக்சுவலா என்ன ஹேப்பனிங் இருக்கோ அது உண்மைத்தன்மை மாறாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான் நாங்க கத்துக்கிட்ட பத்திரிகை தர்மம். அப்படி இருக்கிறப்ப அதை நாங்க கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு எதுக்காக எதிர்பார்க்குறீங்க? அப்படி மட்டும் ஒரு ஸ்டாண்ட் நாங்கள் எடுத்துட்டோம்னாக்கா கொடுக்குற நியூஸ் எல்லாமே மேனிப்புலேட் பண்ணதாக தான் இருக்கும். அந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியும் நம்புறேன். ஒரு தரப்பு ஆடியன்ஸை நம்ம சந்தோஷப்படுத்தணும், சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாக்கணும், அதெல்லாம் எங்கள் நோக்கம் கிடையாது. நடக்கிற விஷயத்த ரத்தமோ சதமாக கொண்டு வரோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஒரு கண்டென்ட் எதிராக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் கள நிலவரத்தை சொல்றதுனாலையும் வரலாற்று நிகழ்வுகளை மேற்கோள் காட்டி சொல்றதுனாலையும் ஒவ்வொரு கண்டென்ட்ல எங்க நிலைப்பாடு மாறுபடுறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. அது தப்புங்க. ஆக்சுவலாக கள நிலவரத்தை கொடுக்கறது மட்டும் தான் எங்கள் வேலை. அது என்னென்ன அப்டேட் மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர ஒரு சைடாக பேசணும்னு நினைச்சிடக்கூடாது. ஏன் ரஷ்யா விளாடிமிர் புட்டினை பற்றி நம்ம அந்தளவு பேசாததை மற்றவங்க பேசியிருப்பாங்களா? அப்போல்லாம் சைலண்டாக இருந்துட்டு சமீப காலமாக இப்போ ஒரு சில கண்டென்ட்ஸ் அது மட்டும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறது ஏற்றுக்க முடியல. ஸோ திரும்ப சொல்கிற மக்களே, சமரசம் இல்லாமல் ஒரு ஒரு செய்தியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கள நிலவரத்தை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் செய்திகள் இருக்குமே தவிர ஃபேவரிசம் இருக்காது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.